வீடியோ உனக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
இதெல்லாம் நம்ம கட் பண்ணலாம். சவுண்ட் எல்லாமே கட் பண்ணலாம்.
சரி விடு, சரி விடு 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 விடு.
பெத்த பெத்த பீஸா போடலாமா? பெரிய பெரிய பீஸா. நாட்டுக்கோழி.
இப்போ தான் போதுண்ணா, ஆஃப் பண்ணிக்க. இதெல்லாம் எடுக்காது, நான் கரெக்டாக வச்சுக்கேன்.
நம்ம புதுசாக வாங்கின மண் சட்டி இப்போ தண்ணி வச்சு நம்ம ஊற வச்சுருக்குறோம். இதை கழுவ போகிறோம்.
விஜயண்ணா.
இல்லைண்ணே, ரெண்டா ரெண்டா போடலாமா இல்லை அப்படியே போடலாமா? அப்படியே தான் போட்டாங்க.
போகலாம்.
இது நார்மலாக எடுத்து வீடியோ அனுப்பிச்சுட்டேன்.
இன்னும் நல்லா வச்சுடு. ஆ, நீ அங்கே வீடியோ மட்டும் பாரு, அப்புறமா பார்த்துக்கலாம்.
வரமிளகா நல்லா எண்ணெயில் வணங்கிடுச்சு. நல்லா வணங்கினோடனே சின்ன வெங்காயத்தை போட்டோன்னே குப்புன்னு பிடிச்சிருச்சு. நாங்கள் அப்படியே ஷாக்காகி போயிட்டோம். நல்ல வேளை ஃபோனை கீழே போட்டிருப்போம்.
என்ன விஜயண்ணா வா விஜயண்ணா, நான் பேசுகிறேன்.
வணக்கம் தானே வேணாம்.
அதே இப்போ நான் சொன்னதே நீ சொன்ன.
இது பண்ணுறதா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கையிலே அரைச்சோம். செம்ம மனமானது, வேறு லெவலு. அப்படியே மூணையும் வாமும் அடடா வாசனை கம கமன்னு அடிக்குது.
அவன் சிரிச்சுட்டான்டா. சால்ட் ஓட்டுறான். எல்லாத்தையும் சொல்றேன்.
ஏய் தள்ளிட்டு ஆன் பண்ண பண்ணுவோம்.
நாட்டுக்கோழி நல்ல பீஸ்லாம் நாங்களே வெட்டி வெட்டி பண்ணியிருக்கிறோம்.
முன்னாடி பேரு
நல்லா வர மிளகாவும் சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதோட நாட்டுக்கோழியும் போட்டு சட்டியில் போட்டு கிண்டும் போது வரும் பாருங்க வாசனை. அடா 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 அப்படி இருக்குது வாசனை. மஞ்சத்தூள்,
யாவஜனா கத்த
நான் மஞ்சத்தூள்னு கத்துறவனே அந்த அங்கே போயிட்டு இருக்கிற ராஜா திரும்பி பார்க்குது, என்னப்பா என்னையா கூப்பிட்ட அப்படின்னு. மஞ்சளான்னு என்னையா கூப்பிட்டுன்னு கேட்குறாங்களே.
நல்லா கொதிக்குமா வச்சுருவாங்க. இப்போ இங்கே போதுதானா? கோழி இருந்தீங்க இங்கே அதுதான் செவ்வாய் சந்தை போனால் கிடைக்கும்.
வாசனை நல்லா மனம் கம கமன்னு வருது. பாருங்க, எல்லாம் கறியெல்லாம் நல்லா குழண்டு வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. ஐயா எனக்கு தான் அந்த ஈரலை, எனக்கு தான் ஈரலை, ஈரல் எனக்கு தான் வேணும்.
ஆ
இல்லைங்களா எவ்வளோ எண்ணென்னு
பானிபூரி கடையில எப்படி
என்னால் கொட்டுது பாருங்க.
அந்த
சாப்பாடு சாப்பாடு நல்லா வெட்டி விடு சாப்பாடா போடு போடு.
சாப்பாடு சாப்பாடு சாப்பிடு.
யாவஜனா கத்துற.
ஹலோ ஹலோ ஹாய், இங்கே பாருங்க, நம்ம செஞ்சுட்டோம் நாட்டுக்கோழி கிரேவி. பாருங்க, பசங்கெல்லாம் சிரிக்கிறானுங்க. நான் புது பசங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனந்த், சஞ்சய், விஜய், தம்பி பேர் என்னப்பா?
கோகுலு.
கோகுல் கண்ணா. கொஞ்சம் வெக்கப்படுறான், ஷை டைப், நம்ம மாதிரி ஓப்பன் இல்லை அவன்.
முடிச்சுட்டீங்க.
இங்கே பாருங்க, ஈரல நம்ம ப்ராப்ளம் ஈரல.
ஐயோ. ம்.
சாப்பிடு சாப்பிடு.
ம் ம்
கட் பண்ணாலும் இல்லை.
ம்.